Sai Deva TV ஆன்மீக அற்புதம்.
ஓம் சாய்ராம்.
வணக்கம். ஆன்மீக சிந்தனையிலே உங்களை சந்திப்பதிலே மிக மகிழ்ச்சி கொள்கிறேன். தவத்திரு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஆடியன்ஸ் வரிசையிலே இருந்து ஒரு அன்பர் ஒருவர் எழுந்து, சுவாமி, உங்களால் அசைவத்திற்கும் சைவத்திற்கும் விளக்கம் சொல்ல முடியுமா, வித்தியாசம் சொல்ல முடியுமா என்று கேட்டார். உடனே வாரியார் சுவாமிகள் அவர்கள் தனக்கே உரிய பாணியில் ஒரு புன்முறுவல் பூத்துவிட்டு சொன்னாராம், ஒரு கசாப்பு கடை, அந்த கசாப்பு கடையிலே ஒரு ஆடானது தோலுரித்து தொங்கவிடப்பட்டிருக்கிறது. அந்த தொங்கவிடப்பட்ட ஆட்டுக்கு கீழே ஒரு ஆடு கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. கட்டி வைத்திருக்கின்ற ஆடு உயிரோடு இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நேரத்திலே நம்மளையும் இந்த கசாப்பு கடைக்காரர் இப்படி தோலுரித்து தொங்க விட போகிறார் என்று தெரியாமலே அந்த ஆடு இருக்கிறது. அந்த கட்டி வைத்திருக்கின்ற ஆட்டை பார்த்த மாத்திரத்திலே, ஆஹா, இந்த ஆடு எவ்வளவு இளமையாக இருக்கிறது, இந்த ஆட்டுக்கறியானது மசாலா போட்டு சட்டியிலே வேக வைத்து சமைத்து சாப்பிட்டால் எவ்வளவு ருசியாக இருக்கும் என்று யார் ஒருவருக்கு வாயிலே ஜலம் ஊறுகிறதோ அதை அசைவம் என்று வைத்துக் கொள்ளலாம். அடடா, இந்த ஆடு இன்னும் கொஞ்ச நேரத்திலே இந்த கசாப்பு கடைக்காரர் அறுத்து தோலுரித்து தொங்கவிட்டு இந்த ஆட்டின் கறியை விற்பனை செய்ய போகிறாரே, அறுக்கின்ற நேரத்திலே இவ்வளவு அழகாக இருக்கின்ற ஆடானது எப்படி துடிக்கும், துடி துடித்து இறந்து போகுமே ஐயோ என்று நினைத்து யார் கண்ணிலே ஜலம் வருகிறதோ அதை சைவம் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆக வாரியார் சுவாமிகள் சொன்னது என்னவென்றால், அந்த ஆட்டை பார்த்த மாத்திரத்திலே யார் ஒருவருக்கு கண்ணிலே ஜலம் வருகிறதோ அது சைவம், யார் ஒருவருக்கு வாயிலே ஜலம் வருகிறதோ அது அசைவம். இதை விட ஒரு விளக்கம் இந்த கேள்விக்கு பதிலை, இப்படி ஒரு விளக்கத்தை யாராவது சொல்ல முடியுமா? அதுதான் வாரியார் சுவாமிகள். மீண்டும் ஒரு நல்லதொரு ஆன்மீக சிந்தனையிலே உங்களை சந்திக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி. வாழ்க வளமுடன்.